விழாவை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அந்த விழா இப்பொழுது மிக மங்களகரமாக ஆரம்பித்திருக்கின்றது.
ஐயா அவர்கள் கடந்த காலங்களிலே ஆற்றிய அளப்பரிய சேவைகள் பற்றி நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். இருந்தும் இரண்டு விடயங்களை இங்கு நினைவு கூற விரும்புகின்றேன். ஒன்று, சீரழிக்கப்பட்ட புங்குடுதீவு வித்யாவின் தீர்ப்பு. அடுத்து அவரை தாக்க முற்பட்ட ஒரு சிலர் சிலரால் கொலை செய்யப்பட்ட அவரது மெய் பாதுகாவலருக்கு அவர் செய்து வரும் பணிகள். இவை இரண்டும் எம்மால் பாராட்டப்பட வேண்டிய விஷயங்கள்.
நீதியரசர் மாண்புமிகு இளஞ்செழியன் சார் அவர்களுக்கு கீழே நான் கல்முனை மேல் நீதிமன்றில் கடமையாற்றியுள்ளேன். இருபத்தி மூணரை வருட காலங்களாக நான் நீதி சேவையில் கடமையாற்றியுள்ளேன். பதினெட்டு நீதிபதிகளுக்கு மேலானவர்களுக்கு கீழே நான் நீதிபதிகளை நான் கடமையாற்றியுள்ளேன். இன்று எங்களது சேரை காண்பதற்கு நான் ஒரு கிழமைக்கு முதலே ஆயத்தமாகி எனது பிள்ளைகளுடன் நான் வந்திருக்கின்றேன்.
சாரோட நான் பத்து வருடம் நான் சாரை கண்டு கடைசி சார் போலீஸ் கார்ட் சுடுபட்டு ஒரு மணித்தியாலத்துக்குள்ளே நான் சாரோட நான் கதைச்சேன். அன்றைக்கு சார் அழுத குரல் எனக்கு இன்றைக்கும் மறக்க முடியாமல் இருக்குது. சார் என்றைக்கும் எங்களுக்கு நீதிபதி தான். இந்த உலகத்துக்கே அவர் நீதிபதியாக இருக்கிறார்ன்றது இவ்வளவு மக்களை பார்க்க அதை நான் பக்கத்தில் இருந்து சாரோட நான் எழுதி கொண்டிருப்பேன். அவர் ஒவ்வொரு அணுவணுவும் எங்களுக்கு வாழ்த்தாகத்தான் எங்களுக்கு முன்னுக்கு இருந்தது.
வாருங்கள் வாருங்கள்.
உங்களுக்கு தெரியும், விளையாட்டில் அலாப்புறது என்று ஒன்று இருக்கு. ஆனால் அவர் எதிர்கட்சி எதிரில் விளையாடினாலும் சொல்லுவார், இல்லை அது சரி. மாவுள் அடித்தாலும் கிளித்தட்டு விளையாடினாலும் கிரிக்கெட்டில் போல் பண்ணினாலும் எல்லாம் நீதியா, அப்பயே நீதிபதி தான் அவர். இன்றைக்கு இல்லை, அன்றையே நீதிபதி.
நீங்கள் சுடப்பட்ட பொழுது அதற்பொழுது நாங்கள் மிக கடுமையாக வேதனை அடைந்தோம் என்பதையும் இந்த சமயத்தில் கொள் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
மனித புகழ்ச்சிக்கோ இப்படியான கொண்டாட்டங்களையோ விரும்ப மாட்டீர்கள். அப்படியான கருத்துக்களை நீங்கள் ஏற்கவும் மாட்டீர்கள். எங்களுடைய மக்களுடைய எண்ணங்கள் எப்பவுமே எங்களுடைய விடுதலை சார்ந்ததாகத்தான் என்றும் இருந்திருக்கின்றது. இந்த இந்த மக்களுடைய தியாகத்திலே ஒரு புனிதமும் நீதியும் இருக்கின்றது. அது உங்களிடம் இருக்கின்றது. இது தொடர வேண்டும். இதனால் எங்களுடைய மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம்.
ஐயா எங்கள் ஈழ மண்ணில் எங்கு பிறந்தாரோ, எங்கு படித்தாரோ, எங்கு சேவையாற்றினாரோ என்று எல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் அல்ல பார்த்திருப்பீர்கள். நான் வவுனியா மண்ணில் பிறந்து வளர்ந்ததனால் அவருடைய சேவையை நாம் முழுமையாக அனுபவித்தோம். எமது மாவட்டத்தில் ஆங்காங்கே இளைஞர்கள் சுடப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருந்த வேளையில் தன்னாலான சக்தி முழுமையையும் பயன்படுத்தி எங்கள் மாவட்டத்தை முழுமையாக பாதுகாத்த அந்த கருணை வள்ளலை நாம் வாழ்த்துவதில், எம் மண் சார்ந்து வாழ்த்துவதில் பெருமை கொள்கிறேன். நன்றி ஐயா.
நாங்கள் அந்த காலத்தில் நான் பிரான்சில் இருந்தேன். எனது மனைவி மூலமாக, மனைவி அவர் தோணிக்கல்லில் இருந்தார். அவர் மூலமாக நான் வவுனியா பற்றி அறிந்தேன். ஐயா அவர்கள் வவுனியாவுக்கு பதவியேற்று வந்தபோது பாதை எங்கும் பல தடைகள் விதிக்கப்பட்டிருந்தது. அவர் வந்தவுடனே அந்த தடைகளை எல்லாம் தானாக மறந்து என்று கூறினார். அதன் பின்பு வவுனியா மக்கள் எல்லாரும் மிகவும் பாதுகாப்பாக அங்கே வாழ்ந்தார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கின்றேன். எனது மனைவி மூலமாக இங்குள்ள வவுனியா மக்களுக்கும் எல்லாருக்கும் தெரியும். நன்றி ஐயா.
முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் அவர்களுக்கும் எங்கள் வணக்கங்கள். இலங்கை சுதந்திரம் அடைந்த அதற்கு பிற்பாடு எத்தனையோ நீதிபதிகள் வந்து போயிருக்கிறார்கள். ஆனால் tamil மக்கள் ஒட்டுமொத்தமாக கொண்டாடுகின்ற கோலோச்சுகின்ற ஒரு நீதிபதியாக திகழ்கிறார் என்றால் அவருடைய அந்த துறை சார்ந்த நேர்மையும் நேர்த்தியும் நேசமும் தான் என்று சொல்வதில் நான் மகிழ்வடைகின்றேன். அந்த வகையிலே ஐயா அவர்கள் நீடூடி வாழ்ந்து தமிழுக்கு சேவையாற்ற வேண்டும் என்று இத்தருணத்திலே வாழ்த்திக் கொள்கின்றேன்.
இலங்கையினுடைய நீதி நிர்வாகம் எவ்வாறு திகழ வேண்டும் என்பதற்குரிய ஒரு அடையாளமாக நான் இளஞ்செழியன் ஐயாவை பார்க்கிறேன். இளஞ்செழியன் ஐயாவிற்கு வாழ்த்து கூறுவதை விட ஒரு வரலாற்று ரீதியாக நீதி பரிபாலனத்தை கையாள்பவர்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்குரிய அடையாளம் திரு இளஞ்செழியன் ஐயா அவர்கள். இரண்டாவது விடயம், இந்த tamil மக்களுடைய மனங்களில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிற்பாடு கரை படிந்த கரங்களோடு நீதி கேட்டு திரிகிறார்கள். இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிற்பாடு சற்றேனும் மன ஆறுதலை கொடுக்கின்ற ஒரு தனிநபராக இவர் செயற்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த செயற்பாடு அடுத்த தலைமுறையையும் வளர்த்தெடுக்க வேண்டும் என அவரை அன்புரிமையாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு ஆயனில்லா ஆடுகளாக தவிக்கிறோம். அந்த அன்னையை போல யாருமே உண்மையான பாசத்தோடு எங்களை வழி நடத்தவும் இல்லை, எங்களுக்காக எதையும் கொடுக்கவும் இல்லை. ஆகவே உங்களுக்கான ஒரு பணி உங்களை சார்ந்துள்ளது, தலைமைத்துவத்திற்கான பணி. அதனை உங்கள் கையிலே ஒப்படைக்கின்றோம். எங்களுக்காக வந்து வந்துட்டு இடையில ஓடுற ஆக்களை போல இல்லாமல் இறுதி மூச்சு வரை எமது மண்ணின் விடுதலைக்காக உழைக்குமாறு உங்களிடம் அந்த பணியை ஒப்படைக்கின்றோம். நன்றி.
எல்லாள மன்னன் அனுராதபுரத்தை தலைநகராக தலைநகராக கொண்டு நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் நல்லாட்சி செய்தான். அவனுடைய அவையிலே பௌத்தர்களும் இருந்தார்கள், சிங்களவர்கள் இருந்தார்கள். எல்லோருக்கும் சம நீதி வழங்கும் பொருட்டு அவனுடைய அவன் இரவு நேரத்தில் கூட தனது படுக்கை அறையில் ஆராய்ச்சி பணியை வைத்திருந்தான் என்று கூறுவார்கள், வரலாறு கூறுகிறது. அந்த வகையிலே எங்களுடைய எங்களுடைய விடுதலை நோக்கிய பாதையிலே அனைவரையும் ஒன்றிணைத்து எங்களுக்கான விடுதலையை அவர் இவர் நிச்சயமாக உங்களால் பெற்று தர முடியும். அதற்கான உதவிகளை, அதற்கான ஊக்கத்தை நீங்கள் கொடுக்க முடியும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நான் எங்கள் நீதிபதி ஐயாவோட ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மேல் நீதிமன்றத்தில் வேலை செய்த நான். ஐயா இங்கே வரப்போகிறார் என்று அந்த கட்டவுட்டை பார்த்தோன்னே அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டேன், ஐயா இப்போ வாரார், நானும் அதிலே ஒரு வாழ்த்து செய்யலாமான்னு கேட்டேன். ஒரே வார்த்தையில் சொல்லலாமண்டா, இனி மீட்பார் யாருமே இல்லை என்ற ஏழைகளுக்கு நான் இருக்கிறேன் இளஞ்செழியன் என்று தீர்ப்பளித்த ஒரே ஒரு யாழ் மண்ணின் நீதிமான் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நான்.
நான் படித்த காலத்தில் நீங்கள் படித்திருக்க மாட்டீர்கள். நாங்கள் விலகும் பொழுது நீங்கள் வந்திருப்பீர்கள். உங்களுக்கு நான் சர்வதேச ரீதியாக கடந்த முப்பத்தைந்து வருடங்களாக வேலை செய்பவன் என்ற ரீதியில் உங்களுக்கு என்னாலான ஒரு அறிவுரையை மட்டும் சொல்ல விரும்புகின்றேன். எடுப்பது விடுவது நீதிபதி இளஞ்செழியனுக்கு உரியது. அதாவது தயவு செய்து அரசியல் என்ற சாக்கடைக்குள் விழாமல் உங்களுக்கு சர்வதேச ரீதியாக உங்களை போன்றவர்கள் பொதுநலவாய நாடுகள், ஐக்கிய நாடுகள் சபை, இன்னும் பல நிறுவனங்களில் பல வேலைகள் காத்திருக்கின்றது. அவற்றை எடுத்து ஸ்ரீலங்காவுக்கு சவாலாக வாழுங்கள் என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
என் பெயர் மாணிக்கவாசகர், காரைநகர். மாணிக்கவாசகர் சொன்னால் சரியாக இருக்குமென்று உங்களுக்கு தெரியும். ஆகவே மாணிக்கவாசகருடைய சொல்லு கேட்டு நல்ல பிள்ளையாக படித்து பெரிய ஆளாக வந்து நீதியாக வந்து எங்களை மக்களுக்கு சேவை செய்கிறீர்கள். ஆகவே இந்த மாணிக்கவாசகரை கேளுங்க. நிறைய சட்டங்களை பார்த்து விட்டோம், பெரிய நீதியரசரை பார்த்து விட்டோம். கவனம், உங்களை தள்ளி விட பார்ப்பார்கள். நீங்கள் நீதி நீதிபதி யோசிங்க, மிக மிக கவனம் யோசிங்க. எத்தனை பேரை பார்த்துட்டீங்க, உங்களோட முன்னோர்களெல்லாம் பெரியோர்களை பார்த்துட்டீங்க. மிக மிக கவனம் என்று நான் மாணிக்க வாசகர் சொல்லுகின்றேன். ஆகவே கேட்டு.
நீங்கள் ஃபுட்பாலில் கேப்டன், நான் ரத்னராஜா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். எங்களோட tamil மக்களுக்கு போராலையும் கிடைக்காத ஒரு நீதி நியாயம் உங்களால் மட்டும்தான் கிடைக்கும். அதை செய்யணும் என்று நன்றியாக சொல்லி வணக்கம்.
இங்கே பிரான்சிலே கிட்டத்தட்ட அறுநூறு தமிழாசிரியர்கள் தமிழை படித்து படிப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லாளின் கதை வரும் பொழுதும் மனுநீதி சோழனின் கதை வரும் பொழுதும் இப்போ மாஸ்டர் யாரும் இப்படி இருக்கிறோமோ என்ற கேள்விக்கு பல முறை உங்களை உதாரணமாக காட்டியிருக்கிறோம். உங்களை நினைக்கும் பொழுது எனக்கு ஒரு சிறுமையும் பெருமையும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு தீவக மண் சூறையாடப்பட்ட பொழுது எல்லாம் முடிந்தது என்று ஊரை விட்டு தட்டி விட்டு வெளிக்கிட்டு வந்தவன் நான். அதே மண்ணில் தொடர்ந்து நீங்கள் அங்கே ஆட்சி செய்தவர் நீங்கள். நீதி சேவை இன்று உங்களிடமிருந்து முடிந்தாலும் தொடர்ந்து மக்கள் சேவையை நீங்கள் கையில் எடுப்பீர்கள் உரத்துடன் என்று நம்புகிறேன். அவர் கேட்ட வழியிலோ இல்லது மற்றவர்கள் கேட்கின்ற வழியிலோ நீங்கள் எதை எடுத்தாலும் பிரான்ஸ் வாழ் ஆசிரியர்கள் நான் அறுநூறு பேரின் சார்பாக நாங்கள் உங்கள் பக்கம் நிற்போம் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். நன்றி.
எனக்கு வித்யா, புங்குடுதீவு வித்யாவின் மரணத்தின் பின்னர் தான் செழியன் ஐயாவை தெரியும். அதன் பிறகுதான் அவரை பற்றிய புகழ் பெருமளவில் இலங்கை பூராவும் பரவியது. அந்த இடத்தில் அந்த குழந்தை வித்யாவுக்கும் நாங்கள் ஒரு போராளியாக நினைத்து நன்றி கூற வேண்டும். அதற்கு முன்னுக்கு பல பேருக்கு தெரிந்திருக்கும், ஊடகங்களை தொடர்ந்து பார்த்தவர்களுக்கு. ஆனால் எனக்கு அறியறதுக்கு அப்போதான் வாய்ப்பு கிடைத்தது. நான் மட்டக்களப்பு வாழைச்சேனையை சேர்ந்தவள். என்னுடைய கணவர் சரவணையை சேர்ந்தவர். நான் இந்த பிரச்சனையின் பின்னர் மட்டக்களப்புக்கு சென்று கல்முனையில் எங்களுக்கு சொந்தக்காரர்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கின்றார்கள். அவர்களிடம் ஐயா அங்கே சேவையாற்றும் போது நான் அவரை பற்றி கேட்டபோது அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, எத்தனையோ படித்த ஐயாவை விட மூத்த அனுபவமான வக்கீல்கள் எல்லாம் எதிராளியாக வருவதற்கு சரியான பயத்தோடு தான் வருகின்றார்கள். எவ்வளவு பணத்தை பெற்றுக்கொண்டு அந்த கே வழக்கை வாதாடினாலும் தங்களுக்கு இவர் மூலம் கிடைக்கப் போவது தோல்வி. அதனால் தங்களுடைய பெருமைகளெல்லாம் சிறுத்துவிடும், குறைந்துவிடும் என்று பயந்த வக்கீல்கள் இருந்த காலம் இப்பவும் இருக்கின்றது. அது யாருக்கும் தெரியாது. ஆனால் ஐயாவின் சேவை பல தமிழ் மாவட்டங்களில் தொடர்ந்து தேவைப்படுகின்றது. ஏனென்றால் சட்டம் அந்த அளவுக்கு நிறைய ஓட்டைகளுக்குள்ளால் செல்கின்றது. எனவே தயவு செய்து ஐயாவின் பணியை எப்படியாவது சட்டத்தின் மூலம் வெளியில் கொண்டு வர பார்க்க வேண்டும். அரசியலுக்கு வந்தால் அவர்கள் கரைபடிந்து விடுமோ என்ற பயம்தான் மக்களுக்கு இருக்கின்றது. அதனால்தான் என் சகோதரர்கள் அப்படி கூறியுள்ளார்கள். அந்த கரை இல்லாமல் அவர் முன்னெடுத்தால் அவர்தான் ஜனாதிபதிக்கு மேலுக்கும் ஜனாதிபதி, அதுக்கும் மேலே என்று சொல்வது போல். நன்றி, வாழ்த்துக்கள் ஐயா.
ஏண்டா தமிழ் இனம் மட்டும் இல்லை, சிங்கள இனமும் போற்றக்கூடிய ஒரே ஒரு தலைவன். ஐயா, அந்த ஐயா கூறியது போன்று அரசியல் வந்து சாக்கடை தான். ஆனால் சில சாக்கடைகளை எடுக்க வேண்டுமென்றால் சில தலைவர்கள் அங்கு வர வேண்டும். அரசியல்வாதிகளையும் அரசாங்கத்தையும் நடத்த வேண்டும். நீங்கள் ஒரு அரசாங்கத்தை நடத்தக்கூடிய தலைவனாக விரைவாக உங்களை காண வேண்டும் என்று எனது ஆசை.
ஒன்பது வருடங்கள் நீதிபதியாக இருந்து வவுனியாவை காத்த பெருமகனார். உங்களுக்கு இந்த இடத்திலே வன்னி மக்கள் சார்பாக வன்னியின் காவலர் என்ற பட்டத்தை அளித்து விடைபெறுகிறேன். நன்றி.
உங்களுக்கு ஒரு பாட்டால் இந்த ஒரு வாழ்த்தை செய்து கொடுக்குறேன், கேட்டுக்கொள்ளுங்க. மானம் பெரிது என்று வாழும் மனிதர்களை வான் என்று சொல்வதில்லையா? தன்னைத்தானும் அறிந்து கொண்டு ஊருக்கு சொல்பவர்கள் தலைவர்களாவதில்லையா? உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். தாழ்ந்தாலும் உயர்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். வணக்கம்.
உண்மையில் நீங்கள் இதுவரை பாதிக்கப்பட்ட தனி நபர்களுக்கான நீதியை நீதி வழுவாது பெற்றுக் கொடுத்திருக்கின்றீர்கள். பாதிக்கப்பட்ட இனமாகத்தான் இன்று ஓடி வந்து இங்கே இருக்கின்றோம். எங்களுக்கும் நீதி வேண்டும் என்று ஒவ்வொருவரும் குரல் கொடுத்து கொண்டிருந்தாலும் இதுவரை உங்கள் பயணங்கள், இதுவரை உங்கள் பாதைகள் அனைத்தையும் பார்த்து எங்களுடைய தமிழ் மக்கள் இவர் அரசியலுக்கு வருவாரா வரமாட்டாரா, வர வேண்டும், வர வர வாங்கள் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். தெளிவாக இன்றைய உரையில் நீங்கள் அரசியலுக்கு வர போகிறீர்களா இல்லையா? தயவு செய்து ஒரு தடவை தெளிவுபடுத்தி விடுங்கள். நன்றி.
வவுனியாவில் வேலை செய்கின்ற பொழுது பத்திரிகையில் பல விஷயங்களை உங்களை பற்றி பார்த்திருக்கின்றேன். அரசாங்க சேவையில் இவ்வளவு கனவேர் கன ஆட்கள் வேலை செய்யணும். ஆனால் அரசாங்க அதிகாரிகளாக இந்த பிரச்சனை நேரத்தில் ரெண்டு பக்கமும் தென்று சொல்லுவாங்க, இந்த ரெண்டு பக்கம் சமனாக வேலை செய்கிற கஷ்டம் ஒருத்தருக்கும் தெரியாது. நானும் அரசாங்க துறையில் இருந்து அங்கிருந்து புறப்பட்டு வெளியீட்டில் வந்தவன் தான் நானும். ஆனால் எனது நண்பர் ஒருவர் கூட உங்களைப் போல் ஒரு நீர்ப்பாசன துறையில் இருந்து மைத்ரிபாலா மைத்ரி சிறிசேனாவோட இருந்து ஒரு ஒன்றரை வருஷத்தில் அவரை வெளியேற்றி விட்டார்கள். கிட்டத்தட்ட அங்கு tamil ஆட்களுக்கு இதே நிலைமைதான். எங்களுக்கு
சுருக்கமாக
சுருக்கமாக சொல்ல போனால் கௌரவம் யாருக்கு செல்ல வேண்டுமோ அது அவரை சென்றடையும். அந்த விஷயத்தில் உங்களுக்கு அந்த கௌரவம் சேர்ந்தடையும்.
வணக்கம் ஐயா. நான் உங்களுடைய தம்பி இளம்பிரியன் அவர்களிடம் மூன்று வருடம் யாழ் பல்கலைக்கழகத்திலே கற்பதற்கான வாய்ப்பு இருந்தது, கற்றுக்கொண்டேன். என்னுடைய ஒரே ஒரு கேள்விதான், கேள்வி என்பதை விட ஒரு வேண்டுகோள். நிகழ்ச்சியின் தொகுப்பாளர் சொன்னது போன்று இந்த மண்ணிலே நான் பத்து வருடங்களுக்கு மேலாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். எந்த ஒரு நிகழ்விலும் இத்தனை கட்டமைப்புகளும் ஒன்றுபட்டு நின்றதை நாங்கள் யாருமே பார்த்ததில்லை. அத்தனை கட்டு கட்டமைப்புகளும் இங்கே ஒன்றுபட்டு நிற்கின்றார்கள் என்றால் இளஞ்செழியன் என்கின்ற ஒரு நீதவானுடைய அந்த பேருக்கும் அவருடைய செயற்திறனுக்கும் தான். ஆகவே இந்த இனத்தை ஒருமைப்படுத்தி செல்லக்கூடிய அத்தனை தகுதிகளும் உங்களுக்கு உண்டு. மேய்ப்பரற்ற மந்தைகளாய் திசை தெரியாது ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய இனத்தை ஒன்றுபடுத்தி அவர்களை மேன்மைப்படுத்தி முதன்மைப்படுத்தி நீங்கள் நகர்த்தி செல்ல வேண்டும் என்று உங்களுடைய பாதார விந்தங்களை பணிந்து வேண்டி நிற்கின்றேன். நன்றி.
இத்தனை ஆண்டுகள், கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகள் அவர் எடுத்த துறையில் அவர் ஒரு உச்சமான தனது பணியை ஜாமார்க்கும் குடியல்லோம் ஜமனை அஞ்சோம் என்று ஒரு கொடூரமான யுத்த கள சூழ்நிலையில் தன்னுடைய பணியை சிறப்பாக ஆற்றியிருக்கிறார். அதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நீதிபதி அவர்களுடன் தனிப்பட்ட ரீதியில் நான் ஒரு சின்ன படியனாக அவர் என்னை அழைத்து மூன்று தரம் நான் அவருடைய வீட்டில் சென்று ஒரு கொலை வழக்கு சம்பந்தமாக பேசியிருக்கிறேன். அவர் நான் நினைக்கிறேன் மிக அரிதான மனிதர்களோடு தான் அப்படி அளவலாவி இருக்கிறார். என்னுடைய அதிபரோடும் என்னோடும் அவர் அளவலாவின போது ஒரு முறை கண்ணீர் விட்டார். அது என் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு விஷயம். என்னவென்றால், நான் படித்த பாடசாலையில் இரண்டாயிரம் ஆண்டு எங்களுடைய தலைமை கெட்பர்ஃபெக்டாக இருந்த அண்ணாவை கொலை செய்துவிட்டு ஒரு கோவில் நந்திக்கு மேலே தூக்கிலே போட்டுவிட்டு போய்விட்டார்கள். அப்போது இளஞ்செழியன் ஐயா அவர்கள் வவுனியா மாவட்ட நீதிபதியாக இருக்கிறார். அவர் முதலாவது சந்தித்த கொலை வழக்கு அது.
அந்த பாடசாலையில் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு நான் மாணவ தலைவனாக வருகிறேன். வவுனியா உங்களுக்கு தெரியும், ஒரு கொலைகளின் குழியாக இருந்த காலம். அப்போது நான் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு எனக்கு அந்த நெஞ்சுக்குள் அந்த கொலை பற்றியும் அந்த அண்ணா பற்றியும் அவனுடைய கொலை கொலை செய்யப்பட்டது தெரியும். ஆனால் நீதிபதி இட்ட தீர்ப்பு இது கொலை, கொலையாளிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை, அந்த உடலை புதைக்குமாறுதான் அந்த நீதி சொற்கள் கூட எனக்கு ஞாபகம் இருக்கிறது. நான் நான்
சரி, இப்பொழுது நீங்கள் இவ்வாறு பேசினால் ஏனையவர்களும் இவ்வாறு தொடர்ந்தால் இங்கு இருப்பவர்கள் பேசுவதற்கு வாய்ப்பே இருக்காது.
ஒரே மன்னிக்கும்
ஏனென்றால் மண்டப நிர்வாகி ஏற்கனவே சைகை காட்டிவிட்டார். தயவு செய்து கவனத்தில் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
ஒரு ஒரு நிமிஷம். இதில் ஒருத்தருக்குமே சொல்லாத ஒரு விஷயத்தை மட்டும் நான் நீதிபதியை பற்றி தெரியணுன்றதுக்காக சொல்கிறேன். கலிபோர்னியா, அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநிலத்தினுடைய ஒரு நாள் மேயராக இந்த எங்களுடைய நீதிபதி அவர்களை கலிபோர்னியா மாநிலம் அழைத்திருந்தது. தெற்காசியாவின் இரண்டாவது நபர் அவர். முதலாவது நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை அழைத்தார்கள், இரண்டாவது நீதிபதி அவர்களைத்தான் அழைத்தார்கள். அப்படி அழைத்து அவர் ஒரு நாள் இருந்த பிறகு இலங்கையிலே ஒரு கட்டங்கட்டப்பட்ட செய்தியாகத்தான் அது வந்தது. அந்த செய்தியை சொல்லிக்கொண்டு அவர் இனிவரும் காலங்களில் தன்னுடைய வாழ்வை மிக அழகாக அனுபவிக்க வேண்டும், அவர் எங்களுக்கெல்லாம் செய்த பணி போதும், அவர் தன்னுடைய வாழ்வை அனுபவிக்க.